அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அதிகாலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். அன்பு குழந்தைகளே, உங்களை நல்வழிப்படுத்தி ஒரு சிறந்த பிரசையாக உருவாக்க வேண்டியதுதான் ஒரு ஆசிரியர்கிட்ட பொறுப்பு. அந்த வகையில உங்களை எதிர்காலத்தில் ஒரு சிறந்த உயர்நிலை அடைய வைக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக நான் திகழ வேண்டும் என நான் விரும்புகின்றபடியால் நீங்கள் நான் கற்பிக்கின்ற விடயத்தையும், அதாவது நான் கூறுகின்ற ஆலோசனைகளையும் உவந்து ஏற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஆலோசனை என்பது சொல்வதை செய்தல். ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். ஆசிரியரும் அதை செய்து கொண்டுதான் உங்களை செய்ய சொல்றேன். அப்ப அதில் தவறு இல்லை. அப்படி நீங்க பின்பற்றுவீர்களாக இருந்தால் உயர்ந்த நிலை அடைவீர்கள். நான் இப்ப சில திருக்குறள்கள் உங்களுக்கு கற்பிக்கிறேன் நான், அதாவது காணொலியாக பதிவு செய்கிறேன் நான். அந்த கருத்து என்னென்றால் உங்களை நல்வழிப்படுத்த. அதில் இப்போ ஒன்று சொல்றேன் கேளுங்கோ. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப கண்ணென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அதாவது எண்ணென்றது கணிதம், எழுத்து என்பது மொழி. எங்களை பொறுத்தவரையிலே மொழி விருத்தி தமிழ். இந்த ரெண்டும் தான் எங்களை கண்களாக இருக்க வேண்டும். என்ன காரணம் என்றால் இதுதான் எங்களை எல்லா வகையிலையும் வழிநடத்தப் போகின்றது எங்களோட இருந்து. அப்ப இந்த திருக்குறளை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கோ. அடுத்தது இந்த ஒரு ஆசிரியருடைய நீங்க கூடுகின்ற போது உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்று சொல்லப்படுகின்றது. நீங்க ஆசிரியரை கண்ட உடனே ஆனந்தப்படணும், சந்தோஷப்படணும். உள்ளார், அதாவது நீங்க நினைத்து அல்ல, மனதால நினைத்து அல்ல, உள்ளார் சந்தோஷப்படணும். சார் எங்களுக்கு ஏதோ நல்ல விடயங்களை சொல்லித்தர போறார், அறிவுபூர்வமாக சொல்லித்தர போறார் என்று நீங்க மனதார விரும்புவீர்களா இருந்தால் அவரை பிரியிற போது உங்களுக்கு ஒரு துயரம் வரும். ஐயோ இனி எப்ப இவரை காணுவோம், திரும்ப என்ன சொல்லித் தருவார் என்று சொல்லி ஒரு ஏக்கம் இருக்கும். அப்படி இருந்தால்தான் உண்மையிலே நல்ல வழி. இதைத்தான் திருவள்ளுவர் சொன்னது. அப்ப அவர் சொன்ன திருக்குறள்கள் எங்களோட வாழ்க்கையை ஒழுங்காக வழிநடத்த உகந்தது என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். சரி பிள்ளைகள், நான் இப்ப உங்களுக்கு இன்றைய வகுப்புக்குரிய பயிற்சிகளை காண்பித்து உங்களை கற்பிக்க புறப்படுகின்றேன். நான் இப்ப அந்த பக்கத்து, அதாவது கடந்த கால அரச பரீட்சைத்தாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரச பரீட்சைத்தாள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஐந்தாவது வினாவிலே இருந்து நான் விடைகான் விளக்கம் தரப்போகின்றேன். அவதானமாக அவதானித்துக் கொள்ளுங்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றாக நடத்தப்பட்ட பரீட்சை தான். அப்ப நான் திரும்ப திரும்ப கூறுவது, அரச பரீட்சை வினாத்தாள்கள்ல வினாத்தாள் ஒன்றில நீங்க ஒரு பத்து வருட பரீட்சைத்தாள தெளிவாக செய்ய தெரிந்து விட்டதோ, அதை வாசித்து விளங்கி நீங்க அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றிலே எண்பது புள்ளிகளுக்கு மேலே எந்த ஒரு புள்ளியும் பெறலாம். அப்படி பெற்றுவிட்டால் பத்து புள்ளிக்கு மேலே பெறுவது இலகு, மிக திறமைசாலி என்று உங்களை நிரூபிக்கலாம். சரி, இப்ப இந்த ஐந்தாவது வினாவை பாருங்கோ பிள்ளைகள். இதுல பின்வரும் வரிப்படத்தில் உள்ள வெறும் அடைப்புக்கு பொருத்தமான உரு யாது? இந்த வெறும் அடைப்பாக இருப்பது மூன்றாவது நிரையிலும் மூன்றாவது நிரல்லையும். அதாவது நிரை என்பது வரிசை, மூன்றாவது வரிசை, மூன்றாவது நிரை. நிரல் என்பது மேலிருந்து கீழ், அதுல மூன்றாவது நிரல். அப்ப அந்த மூலைக்குள்ள, அதாவது மூன்றாவது வரிசையில மூன்றாவது நிரையிலையும் வரவேண்டிய வெறும் அடைப்புக்கு பொருத்தமான உரு, அதுல வரவேண்டிய உரு இந்த மூன்றிலே எது என்று கேட்கப்படுகின்றது. இங்கே அந்த மூன்று தரப்பட்டிருக்கு. இந்த மூன்றுல அந்த இடத்துக்கு பொருத்தமானது எது என நாங்க தெரிவு செய்ய வேண்டும். அப்ப எப்படி தெரிவு செய்கிறது? முதலில் உள்ள மாறுபாடுகளை அவதானித்து இப்படியாக நிறையாக இதில் என்ன மாறுபாடு நடக்கு, அப்ப இதில் எது வரும்? ஏன்னா இங்க மாறுபட்டு தான் காணப்படுகின்றது. என்ன மாறுபட்டு காணப்படுகிறது? கைப்பிடி. அதே போல நாங்க மேலிருந்து கீழாகவும் அந்த மாறுபாடை அவதானிக்கலாம். மேலிருந்து கீழாக மாறுபாடு அவதானித்தாலும் இந்த இடத்துக்கு மாறுறது நிச்சயமாக தெரியும். அப்ப ரெண்டு வகையில நாங்கள் அவதானித்து கொண்டு விடையளித்தால் அந்த விடை தவறவே தவறாது. இது மாறுபடுகின்ற காட்சிகள். அப்ப முதலாவது பாருங்கோ, கைப்பிடி இங்கே இருக்கின்றது, அடுத்து இங்கே இருக்கின்றது, அடுத்து பின்னால போயிருக்கும் என்பது எங்களுக்கு தெரிகிறது. அப்ப நாங்க இது ஒரு கடிகாரம் முகம் போல முட்களாக கருதினால், முதல்ல கடிகாரம் மணிமுள் இப்படி நிற்கிறது வைத்துக் கொண்டால், அடுத்து இரண்டாவது நிலையில இப்படி நிற்கிறது என்றால் அடுத்ததுல இப்படி நிற்குது. கடிகார முள்ளாக நாங்கள் கருதுவோம். அப்ப இது கீழே காக்கிறது தெற்கு திசை, அப்ப இது கிழக்கு திசை, இது வடக்கு திசை. அப்ப உங்களுக்கு தெரியுது இது என்ன திசையில சுற்றுகின்றது? இடஞ்சுழியாக சுற்றுகின்றது. மணிக்கூட்டு முள்ள செய்கிறது இப்படி வலஞ்சுழியாக. அப்ப இது இடஞ்சுழியாக சுற்றுகின்றது.
அப்ப நாங்க இதுல பார்த்தால் இதுல திரும்ப அடுத்து இன்னொரு கடிகாரத்தை கீறி காட்டுறேன்னு பாருங்க. இன்னொரு கடிகாரத்துல இதே அடுத்த நிலைப்பாடு, அடுத்த நிலையை காட்டுறேன். கிழக்கில இருக்கு, வடக்கில இருக்கு, மேற்கில இருக்கு. இங்க பாருங்க, கிழக்கில இருக்கு, பின்னால வடக்கில, பிறகு மேற்கில. அப்ப அடுத்த கடிகாரம் மூன்றாவது நேக்கி வடக்கில இருக்கு, வடக்கில, பிறகு மேற்கில இருக்கு. அப்ப இது தெற்கில இருக்கும். அப்ப இரண்டாவது தான் பொருத்தமானது. அப்ப இது என்ன மாறுபாடுகளை அவதானிக்கும் ஆற்றல். இது மேலிருந்து கீழே பார்த்தாலும் அதே நிலைப்பாடு தான். இனி நான் அடுத்த வினாவுக்கு விடைகான் விளக்கம் தாரன். கண்ணனின் தாயின் சகோதரனின் மகன் மகள் கீதா எனின் கண்ணன் கீதாவின், இந்த மாதிரி உறவு முறை கேள்விகள் கேட்டால் நீங்கள் இதிலே ஒருவராக கருதி கொள்ளுங்க. நீங்க கண்ணன் என்று கருதுறதுல ஒரு தவறும் இல்லை. பெண் பிள்ளையா இருந்தாலும் கண்ணன் என்று கருதி கொண்டு கேள்விக்கு விடை காண்கிறது. அப்ப இது ரெண்டு படிநிலை இருக்கின்றது. அதாவது கீழே இருப்பது கண்ணன், கண்ணன் யார்? அவருடைய தாயிட மகன். அப்ப மேலே இருப்பது தாய், முதல் பிறந்தது தாய். அப்ப கண்ணனின் தாயின், கண்ணனின் தாய் அம்மா, அம்மாவின் சகோதரனின் சகோதரன் யார்? மாமா. கண்ணனுக்கு இவர் மாமா. மாமாவின் மகள் கீதா, மகள்தான் கீதா. அப்ப முதல் படிநிலையிலே மேலே தாய் சகோதரன் வருகிறார்கள், கீழே கண்ணன் கீதா வருகிறார்கள். முதல் இருப்பவர்கள் இருவரும் சகோதரர்கள், கண்ணன் தாயும் கீதாவின் தந்தையும். இப்ப இதை நாங்க திருப்பி சொல்வதாக இருந்தால், கீதாவிலே இருந்து கண்ணனை நோக்கி சொல்வதாக இருந்தால், கீதாவின் தந்தை, தந்தையின் சகோதரியின் மகன் என சொல்ல முடியும். கீதாவின் கீதாவிலே இருந்து கண்ணனை நாங்கள் பார்க்கிற போது கீதாவின் தந்தை, தந்தையின் சகோதரி, சகோதரியின் மகன், தந்தையின் சகோதரியின் மகன் ஆவான். தந்தையின் கீதாவுக்கு தந்தையின் சகோதரியின் மகன் ஆவான். இது கடின பயிற்சி அல்ல, விளங்கிக் கொள்வதன் மூலம் இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில், ஒரு பெரிய பாத்திரம் இருக்கின்றது. அதுக்குள்ள பத்து சிவப்பு பந்துகளும், அப்ப பத்து சிவப்பு பந்துகள் இருக்கின்றன என்று வைத்துக் கொள்வோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது பத்து. சரி, பத்து சிவப்பு பந்துகளும் எட்டு மஞ்சள் பந்துகளும், எட்டு மஞ்சள் நிற பந்துகள் எட்டும்.
எட்டு மஞ்சள் நிற பந்துகளும், அடுத்து சொல்லப்படுகின்றது எத்தனை? ஆறு வெள்ளை பந்துகளும், ஆறு வெள்ளை பந்துகளும், வெள்ளை பந்து ஆறு இருக்கின்றது, ஆறு வெள்ளை பந்துகளும் இருக்கின்றன உள்ளன. ஒரு தடவைக்கு இரண்டு சிவப்பு பந்துகள் வீதமும் ஒரு மஞ்சள் பந்து வீதமும் ஒரு வெள்ளை பந்து வீதமும் வெளியே எடுக்கப்படுகின்றன. அவ்வாறு பந்துகள் வெளியே எடுக்கப்பட்டதன் எடுக்கப்படத்தக்க தடவைகளின் எண்ணிக்கை முடிவடைந்த பின் பாத்திரத்தில் எஞ்சி இருக்கும் பந்துகளின் மொத்த எண்ணிக்கை யாது? அவ்வாறு எடுக்கிற தடவைகளின் எண்ணிக்கை கேட்க இல்லை. அப்படி எடுத்த பிறகு மிஞ்சி இருக்கிற பந்துகளின் எண்ணிக்கை யாது என்று கேட்கப்படுகின்றது. இங்கே சொல்லப்படுகின்றது, ஒரு தடவையிலே ரெண்டு சிவப்பு ஒரு மஞ்சள் ஒரு கருப்பு. அடுத்த தடவையிலே இரண்டு சிவப்பு ஒரு மஞ்சள் ஒரு கருப்பு. அடுத்த தடவையிலே ரெண்டு சிவப்பு ஒரு மஞ்சள் ஒரு வெள்ளை, சாரி கருப்பல்ல வெள்ளை. அப்ப மூன்று தடவை எடுத்தாச்சு. இப்ப நாலாவது தடவையிலே ரெண்டு சிவப்பு ஒரு மஞ்சள் ஒரு வெள்ளை. இறுதி அஞ்சாவது தடவையிலே ஒரு ரெண்டு சிவப்பு ஒரு மஞ்சள் ஒரு வெள்ளை எடுத்தாச்சு. இப்ப இருக்கிற கேள்வி என்ன, இதுக்குள்ள எஞ்சி இருக்கிறது எத்தனை பந்துகள் என்றுதான் கேட்கப்படுகிறது. அப்ப இங்கே ஒரு மஞ்சள் பந்து இருக்கிறது வைத்துக் கொள்ளுங்க. ஒன்று ரெண்டு மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று மஞ்சள் பந்து, நாலாவது ஒரு வெள்ளை பந்து. அப்ப நான்கு என்பது கேள்விக்கான விடையாகும். இப்ப நாங்க கணக்கில் பார்ப்போமா இருந்தால் பத்து சிவப்பு, எட்டு மஞ்சள், ஆறு வெள்ளை. அப்ப இது ஐந்து தடவை ரெண்டு தடவை இருக்க முடிந்துவிடும். இரண்டு பத்து, அப்ப அது பந்து முடிந்து விட்டது. அப்ப மிச்சம் இதுல ஐந்துல ஒன்று படி எடுத்தோடனே ஐயொன்று ஐந்து, அப்ப எட்டுல சாரி ஐயொன்று ஐந்து, எட்டுல ஐந்து போனால் மூன்று மிகுதியாக இருக்கும். இதிலே ஐயொன்று ஐந்து, ஐந்து போனால் ஒன்று மிகுதியாக இருக்கும். அப்ப மூன்று மூன்றும் நான்கு என்பது கேள்விக்கான விடையாகும். இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். எல்லா விதங்களிலும் ஒன்றையொன்று ஒத்த ஆறு கணினிகளை இரு பாடசாலைகளுக்கிடையே விநியோகிக்க வேண்டியுள்ளது. ஒவ்வொரு பாடசாலைக்கும் கிடைக்கத்தக்க கணினியின் எண்ணிக்கை வேறுபடலாம். ஒவ்வொரு பாடசாலைக்கும் ஒரு கணினியேனும் கிடைக்குமாறு அந்த ஆறு கணினிகளும் விநியோகிக்கப்படத்தக்க வேறுபட்ட எத்தனை விதங்கள் உள்ளன. இதே தான் திரும்ப திரும்ப கேட்கப்படுகின்றது. இதே போலதான் வேறு வேறு விடயங்களாக கேட்கப்படுகின்றது.
அப்ப கேள்விகள் ஒரு ஒரு பதினாலு தலைப்புக்குள்ளதான் அரச பரீட்சையில வினாத்தாள் ஒன்றில வினாக்கள் கேட்கப்படுகின்றன. அப்ப நாங்கள் ஒரு கேள்வியை புரிந்து விடையளிக்க பழகினால் அதையும் எப்படி கேட்கப்பட்டாலும் புரிந்து விடையளிக்க முடியும். அதுக்கு பயிற்சி தான் தேவை. இங்கே என்ன சொல்லப்படுது? ஆறு கணனிகள். எங்களுக்கு தகவல் தான் முக்கியம். வேற இது எல்லா விதங்களிலும் ஒன்று ஒன்று ஒத்த அதுகள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை ஆறு கணனி, ரெண்டு பாடசாலை, ஒரு பாடசாலை, இது ரெண்டாவது பாடசாலை. இந்த பாடசாலைகளுக்கு இவை பகிர்ந்து அளிக்க வேண்டும். ஒன்றுக்கு ஒன்றாவது கிடைக்க வேண்டும். அப்ப எத்தனை விதங்களில் இப்படி பகிர்ந்தளிக்க முடியும்? அப்ப நாங்கள் பார்ப்போம். இதுக்கு ஒன்று கிடைக்கும் என்றால் இங்கே ஐந்து கொடுக்கலாம், இங்கே ரெண்டு கிடைக்கும் என்றால் இங்கே நாலு கொடுக்கலாம், ஆறு தானே மொத்தம். இங்க மூன்று என்றால் இதற்கு மூன்று சமனாக கொடுக்கலாம், இதுக்கு நாலு என்றால் இதுக்கு அதாவது ஆறுல ரெண்டு கொடுக்கலாம், இங்க இதுக்கு ஐந்து என்றால் இதுக்கு ஒன்று கொடுக்கலாம். இந்த அளவு தலைவைதான் இதற்கு கொடுக்கக்கூடிய தலைவைகள் இப்படியாக கொடுப்பது. அப்ப இதன் எண்ணிக்கை எவ்வளவு? ஐந்து தலைவைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஐந்து தலைவை, அஞ்சு ஐந்து சந்தர்ப்பங்கள் வழங்கலாம். வெவ்வேறு விதமாக ஐந்து முறையில வழங்கலாம். அப்ப கேள்விகளுக்கான விடை முதலாவது ஐந்து என்பது ஆகும். இனி அடுத்த வினாவை பார்ப்போம். முரளி ஒரு குறித்த ஆண்டிலே ஜனவரி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பிறந்தார். அதாவது ஜனவரி என்பது தை மாதம், அது கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்பது. அப்ப கடைசி ஞாயிறு என்பது இறுதி நாளாக வருவது. ஒரு அதாவது கடைசி ஞாயிறு அங்கால திங்கள், அந்த மாதத்தின் திங்கள் செவ்வாயிலையும் இறுதி நாள் பெறலாம். இது கடைசி ஞாயிறு என்று சொல்லப்படுது ஞாயிற்றுக்கிழமை, அந்த மாதத்துல வார இறுதி ஞாயிற்றுக்கிழமை. அது இறுதி நாள் தான் என்று நாங்கள் கருத முடியாது. இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி எந்த திகதியாகவும் இருக்கலாம். ஆனா முப்பத்தொரு திகதி என்றால் முப்பத்தொன்றுக்கு ஏழு, அடுத்த ஏழுக்கு முந்தி அடுத்த எண்ணிலிருந்து வரணும். இப்ப முப்பத்தொன்றுல நாங்கள் ஏழை கழிப்போமாக இருந்தால் இருபத்தி நாலு. அப்ப இருபத்தி ஐந்துல இருந்து முப்பத்தொன்றுக்குள்ள பெறணும் தான் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. ஏன் அதான் கடைசி வாரம், ஒரு வாரம் என்று கருதினான். அப்ப கடைசி வாரம் என்றால் அது முதல்ல இதுல வந்துவிடும். இந்த ஏழு நாளும் தான் கடைசியாக வருகின்ற நாட்கள். இருபத்தைந்துல இருந்து முப்பத்தொன்றுக்குள்ள அந்த ஞாயிற்றுக்கிழமை வரணும். இப்ப இங்க என்ன சொல்லப்படுது? முரளி குறித்த ஆண்டில் ஜனவரி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பிறந்தான். அவன் இருபத்தைந்து முப்பத்தொன்றுக்கோ பிறந்திருக்கலாம். இவ்விரு நாட்கள் சாரி பிறந்தான். சங்கரி அதே ஆண்டில் பிப்ரவரி மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தான். அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமையில முரளி பிறந்தான். அவனுடைய இன்னொரு பிள்ளை, அவனுடைய ச சகோதரி இல்லை, சங்கரி அதே ஆண்டில பிப்ரவரி மாதத்தின் முதலாம் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தார். இவ்விரு நாட்களையும் குறிக்கும் எண்களின் கூட்டுத்தொகை முப்பத்தி எட்டு. இதுதான் எங்களுக்கு முக்கியம். அப்ப முப்பத்தி எட்டு என்றால் ஒரு ஞாயிறுக்கும் அடுத்த ஞாயிறுக்கும் இடையில நாட்களின் வித்தியாசம் ஏழு. அப்ப ஏழை கழித்தால் முப்பத்தி ஒன்று. அப்ப முரளி பிறந்தது முப்பத்தோராம் திகதி, சங்கரி பிறந்தது ஏழாம் திகதி. இந்த ரெண்டையும் கூட்டினால்தான் முப்பத்தி எட்டு வருகின்றது. அப்ப ஜனவரி முப்பத்தோராம் திகதி முரளி பிறந்தான், பிப்ரவரி ஏழாம் திகதி சங்கரி பிறந்தான். இப்ப கேள்வி என்ன? முரளி பிறந்த திகதி ஜனவரி மாதத்தின், சங்கரி பிறந்தது கேட்கப்படவில்லை. அப்ப சங்கரி பிறந்ததுன்னா நாங்கள் பிப்ரவரி ஏழு என்பதை விடையளிக்கப்படும். ஆனா இங்கே ஜனவரி மாதத்துல முப்பத்தி ஓராம் திகதி தான் முரளி பிறந்தான் என்பது கேள்விக்கான விடை. இனி நான் அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கம் தருகின்றேன். சுந்தரி சுந்தரனிடம் பார்க்க இரண்டரை வயதினால் இளையவள். அப்ப சுந்தரி இளையவள், சுந்தரன் மூத்தவன். இது சுந்தரி, இது சுந்தரன். எவ்வளவு வயதுல வித்தியாசம்? ரெண்டரை வயது, ரெண்டு வருடங்களும் ஆறு மாதங்களும். ரெண்டரை வயது என்றால் எங்களுக்கு தெரியணும், ரெண்டு வருடங்களும் ஆறு மாதங்களையும் சுந்தரனை விட சுந்தரி இளையவள். அப்படி என்றால் சுந்தரியை விட சுந்தரன் மூத்தவன் என்பதுதான் அந்த தகவல். இப்ப கேள்வி, சுந்தரன் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில பிறந்திருந்தால், சுந்தரன் பிறந்தது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில பிறந்திருந்தால் சுந்தரி பிறந்த ஆண்டு. இப்ப இவ ரெண்டு பேருக்கும் இடையில வித்தியாசம், வயது வித்தியாசம் ரெண்டரை என்றபடியால் சுந்தரன் முதலாம் மாதத்தில இருந்து ஆறாம் மாதத்துக்கு பிறந்தால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில, நான் இந்த பக்கம் எழுதுறேன், ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில ஆறு மாதங்கள் இருக்கின்றது, ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு வருடம் இருக்கின்றது, ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு வருடம் இருக்கின்றது. அப்ப என்றால் முந்தி பிறந்தது மூத்தது, பிந்தி பிறந்தது இளையது. அப்ப சுந்தரி பிறந்தது இப்படி ரெண்டாயிரத்தி ஏழிலே ஆக இருக்க முடியும். அதாவது சுந்தரன் முதலாம் மாதத்துக்கும் ஆறாம் மாதத்துக்குள்ள பிறந்தார்.
அப்படி இல்லை, சுந்தரன் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழாம் மாதத்துக்கும் பன்னெண்டாம் மாதத்துக்குள்ளே பிறந்தால் சுந்தரி பிறந்தது ரெண்டாயிரத்தி ஐந்திலேயே, சாரி இந்த அரை வருடம் ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு வர முடியாது. அப்ப இது ஒரு வருடம், இது ஒரு வருடம், ரெண்டாயிரத்தி எட்டுல தான் அந்த அரை வருடம் வரும். அப்ப சுந்தரி பிறந்தது இந்த வருடமாக கூடியிருக்கலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்ப அதற்கான விடை சுந்தரி பிறந்தது ரெண்டாயிரத்தி ஏழு அல்லது ரெண்டாயிரத்தி எட்டு ஆகிய இரு ஆண்டுகளில் ஒன்றாகும். அப்ப கேள்விக்கான விடை மூன்றாவது. சரி, இனி நான் அடுத்த வினாவுக்கு விடைகாண் விளக்கம் கற்பிக்கப் போகின்றேன். அதாவது அன்பு குழந்தைகளே, நீங்க இப்ப அவதானமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பெற்றாரும் உங்களுக்கு பக்கத்திலே இருந்து உங்களை உற்சாகம் ஊட்டுவதற்காகவும் உங்களுக்கு ஆர்வம் செலுத்துவதற்காகவும் உங்களுடைய ஆர்வத்தை ஊக்குவிக்கிறதுக்காக பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அது மிகவும் பாராட்டத்தக்கது. அப்படி அமர்ந்திருந்தால் தான் அது பெற்றார், பெற்றோர், பெற்றார். அப்படி அமர்ந்திருக்கிற பெற்றார்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு நான் பதினோராவது வினாவுக்கு என்றால் இது எல்லாம் டக்குன்னு குழந்தைக்கு புரிந்து கொள்ளாது. நீங்கள் பார்த்து புரிந்து விளங்கப்படுத்தினால் இவ்வளவு சிறப்பான இயல்பு. அந்த பிள்ளைக்கும் ஒரு ஆளுமை உருவாகுது. இப்ப நாங்க பார்வையிடுவோம். இதுல பதினோராவது கேள்வி, உருவில் உள்ள நெய்யரியில் இந்த அடைப்புகளில் இருக்கும் நான்கு வெற்றிடங்களில் இந்த நான்கு வெற்றிடங்கள் இருக்கின்றது. இந்த நெய்யரியில இப்படியாக நான்கு வெற்றிடங்களில் மூன்று நாலு ஐந்து ஆறு ஆகிய நான்கு இலக்கங்களை பொது எல்லைக்கோடினால் வேறுபடுத்தப்படும் ஒவ்வொரு இரு சதுரங்களிலும் இருக்கும். அதாவது இந்த நான்கு இலக்கங்களும் பொது எல்லை கோடு என்பது இது இந்த கோடுகளால வேறுபடுத்தப்படுகின்றது. அப்ப வேறுபடுத்தப்படும்படி இருக்கணும். ஒவ்வொரு இரு சதுரங்களிலும் இருக்கும் இரு இலக்கங்களிலும் வித்தியாசம் ஒன்றாக இராதவாறு. அப்ப இதுக்கு அடுத்தது மூன்று இருக்க முடியாது. மூன்று இருந்தால் இங்கால இதோட இது ஒன்று வித்தியாசம். அப்போ ஒன்றுக்கு அடுத்தது மூன்று இருக்கலாம், ஆனா ரெண்டு வித்தியாசம். ஆனா ரெண்டுக்கு அடுத்து மூன்று இருக்கக்கூடாது இந்த பக்கம். அதாவது கீழே இருந்து மேலேயே இருக்கக்கூடாது. அப்ப இங்க நாலு இருக்கக்கூடாது, இங்க மூன்று இங்க நாலுன்னு வர முடியாது. நாலு இருந்தால் மூன்றுக்கு அடுத்தது நாலு, நாலுக்கு முதல் மூன்று, அப்ப அப்படி இருக்கக்கூடாது. ஒன்று வித்தியாசம் இராதவாறு. இவ்வாறு நெய்யரியில் எத்தனை விதங்கள் உள்ளன, நிரப்பப்படத்தக்க எத்தனை விதங்கள் உள்ளன. இப்ப பாருங்கோ, இதுக்குள்ள இந்த நான்கு இலக்கங்களையும் இடுதல் வேண்டும். ஆனா அடுத்தடுத்து எல்லை கோடு தாண்டி அடுத்த எண் ஒன்று சக ஒன்று வித்தியாசமாக இருக்கக்கூடாது, அல்லது சய ஒன்று வித்தியாசமாக இருக்கக்கூடாது. கூடவோ குறையவோ ஒன்று இருக்கக்கூடாது, ஒன்று வித்தியாசமாக இருக்கக்கூடாது. அப்ப எங்களுக்கு தெரியுது இந்த கூட்டுக்குள்ள மூன்று எழுத முடியாது. அப்ப மூன்று எழுத முடியாது என்றால் இந்த நாலு ஐந்து ஆறு இந்த கூடுகளுக்கு இந்த நாலு கூட்டுக்கையும் எழுதலாம். அப்ப இதுக்குள்ள நாலு அல்லது ஐந்து ஆறு எழுத முடியுமா என்றால் ஆறும் எழுத முடியாது. என்ன காரணம் என்றால் சொல்றேன் பாருங்க. இப்ப நான் மூன்று எழுத முடியாது என்பதற்கு உங்களுக்கு உதாரணம் தெரியுது. இதை விட இது ஒன்று கூட அல்ல இதை விட இது ஒன்று குறைவு, ஆனபடியால் மூன்று எழுத முடியாது. அப்ப மூன்று எழுத முடியாது என்பது உங்களுக்கு புரிந்துவிட்டது. அடுத்து சொல்றேன், இந்த இடத்துல ஆறும் எழுத முடியாது. ஏன் ஆறு எழுத முடியாது? ஆறை எழுதுவோமாக இருந்தால் இந்த மூன்று எண்ணின் தொடரன், இந்த மூன்று எண்ணை எந்த வகையில் எழுதினாலும் ஒரு எண்ணுக்கு அடுத்த எண் ஒன்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். இப்ப இதுல ஆறு எழுதிட்டோம் என்று வையுங்க, இதுல மூன்று எழுதினால் இதுல நாலு அல்லது ஐந்து தானே இங்க எழுதணும். இங்க மூன்று எழுதிட்டோம் என்று வையுங்க, ஆறுக்கும் ஒன்றுக்கும் வித்தியாசம் பிரச்சனை இல்லை, ஒன்றுக்கும் ஆறுக்கும் ரெண்டுக்கும் ஆறுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா மூன்றுக்கு அடுத்ததாக இதுல நாலு எழுதாம அஞ்சு எழுதினா இங்க நாலு தானே எழுதணும். அப்ப பிரச்சனை வந்துட்டு இங்க பாருங்க. அப்ப எப்ப அதாவது தொடர்ச்சியாக மூன்று எண்ண நாங்கள் எழுத முடியாது. முதல்லையும் அதே போலதான் இதுல மூன்று எழுதினா வர முடியாது. அதே போல தொடர்ச்சியான மூன்று எண், இந்த ஆறு எழுதினாலும் இந்த மூன்றும் தொடர்ச்சியான எண்கள். அப்ப இதுல எங்களுக்கு தெரிவது என்னென்றால் இந்த மூன்றையும் இந்த ஆறையும் இந்த இடத்தில் எழுதிடாது, நாலும் எழுதலாம் அல்லது ஐந்தும் எழுதலாம். நாலு எழுதினால் அடுத்ததாக ஆறை எழுதலாம். ஆறு எழுதினால் அடுத்ததாக ஒன்று ரெண்டு மூன்றை எழுதலாம். பிறகு இங்கே ஐந்து எழுதலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப ஐந்து எழுதுவோமாக இருந்தால் ஐந்து எழுதினால் ஆறு எழுதக்கூடாது, அடுத்தது மூன்று எழுதலாம். மூன்று எழுதினால் அது அடுத்ததாக இருக்கிறது ஒன்று ரெண்டு மூன்று நாலு எழுத முடியாது. அப்ப ஆறை எழுதலாம், நாலு கீழே எழுதலாம். அப்ப இந்த வகையிலே இந்த ரெண்டு எண்களும் தான் இந்த அடைப்பிலே வரலாம். அப்ப ஒன்றும் மூன்றும் வர முடியாதால் இரண்டு முறைகளில் நிரப்பலாம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இது நாங்கள் பன்னிரெண்டாவது வினாவுக்கு விடைகான் விளக்கம் பார்வையிடுவோம்.
நிமலனின் ஒரே சகோதரன் விமலன். அப்ப நிமலன் இருக்கின்றான், அவனுக்கு ஒரு சகோதரன் இருக்கின்றான், அவன் விமலன். ஆண்கள். நிமலி நிமலி நிமலனின் ஒரே சகோதரி. அப்ப சகோதரி நிமலி, ஒரே சகோதரி. இது என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை, விடயத்தை விளங்கி கொள்றதுதான் முக்கியம். நிமலனின் ஒரே சகோதரி ஆவாள். இந்த தகவல் நிமலி என்பது நிமலனின் ஒரே சகோதரி ஆவாள். நிமலியின் சகோதரி விமலி ஆவாள். ஒரு விம அடுத்தது நிமலியின் ஒரே இது சகோதரி விமலி, அடுத்தது சகோதரி நிமலி ஆவாள். அப்ப விமலி ஆவாள். நிமலிக்கு இருக்கின்ற ஒரே சகோதரி விமலி. அப்ப எங்களுக்கு தெரியுது விமலனுக்குத்தான் சகோதரி, இவருக்கும் சகோதரி, இவருக்கும் சகோதரி. அப்ப இந்த நாலு பேரும் ஒரு குடும்பம். இப்ப கேள்வி என்ன? இதற்கேற்ப நிமலிக்கு, இதற்கேற்ப விமலிக்கு சாரி இதற்கேற்ப விமலிக்குள்ள சகோதரர்களின் எண்ணிக்கையும் சகோதரிகளின் எண்ணிக்கையும் யாது என்பதுதான் கேள்வி. இதற்கேற்ப விமலி இது, இந்த விமலிக்கு இருக்கிற சகோதரர்கள் யார்? ஒன்று விமலன், இரண்டு நிமலன். அடுத்தது சகோதரி எத்தனை என்று கேட்டால் சகோதரி ஒரே ஒரு ஆள் தான், யார்? நிமலி மட்டும்தான். இங்கே கேட்கப்படுகின்றது உள்ள சகோதரர்களின் எண்ணிக்கையும் முதலாவது, சகோதரிகளின் எண்ணிக்கையும் இரண்டாவது முறையே என்று கேட்கப்படுகின்றது. அப்ப சகோதரர் ரெண்டு, சகோதரி ஒன்று. அப்ப மூன்றாவது விடைதான் பொருத்தம். இரண்டாவது விடையும் பொருத்தம் போலதானே இருக்குது. ரெண்டு ஒன்று என்று சொன்னா என்ன, ரெண்டு ஒன்று என்று சொன்னா என்ன, ஒன்று ரெண்டு என்று சொன்னாலும் ஒன்று என்று கருதினால் இது விடை தவறு. ஏன் இங்க முறையே என்று கேட்கப்பட்டபடியால். நன்றாக புரிந்திருப்பீர்கள் என எதிர்பார்க்கிறேன்.